Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும் இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
மேம், மேக்கப் ஹேர்டூ எல்லாம் முடிஞ்சது. சூப்பராக இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட ஒர்க் சாட்டிஸ்ஃபையாக இருக்கா? நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் மேம். ஆ, நல்லா இருக்கு மேம், ரொம்ப நல்லா இருக்கு. என்ன மேம் மிரர் பார்க்காம நீங்களே சொல்கிறீங்க? ஆ இல்லை மேம், நீங்கள் பண்ணும்போதே கவனித்தேன், நல்லா இருந்துச்சு. ஓகே மேம், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் ஒப்பீனியன் எனக்கு ஃபீட்பேக் மாதிரி கொடுத்தீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு கிளைண்ட்ஸ் கிட்டலாம் அது கொஞ்சம் காட்டுவேன். மேம் கொஞ்சம் நேரம் கழித்து ஃபீட்பேக் கொடுக்குறேன். Okay ma'am, okay sure, no problem. நீங்கள் லேட்டாக கூட கொடுங்க. நான் நாளைக்கு வரைக்கும் இங்கே தானே மேம் ஸ்டே பண்ண போகிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்படியும் கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க, அந்த சாரீ சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் மார்னிங் முகூர்த்தத்துக்கும் நான் தானே புக் ஆகியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு உங்களுக்கு எப்போ கொடுக்கணும்னு தோணுதோ சொல்லுங்கள், அப்போ நான் ஃபீட்பேக் வாங்கிக்கிறேன். ம், நாளைக்குங்கிற பொழுதே எனக்கு விடியுமா விடியாதான்னு தெரியல. மேம் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? ம், கேளுங்க மேம். உங்களுக்கு இது லவ் மேரேஜ் தானே? ஆ, அது வந்து நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. உங்களுக்கு இது லவ் மேரேஜ் தானே எனக்கு தெரியும். எதை வச்சு லவ் மேரேஜ்னு சொல்கிறீங்க? நான் வரும்போது தான் மாப்பிள்ளையை பார்த்தனே, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ சிரிச்சுட்டு ஹாப்பியாக பண்ணுறாங்கன்னா அது லவ் மேரேஜாக தான் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் நானும் தான் பண்ணேன். ஆனால் நான் கல்யாணத்தன்னைக்கும் இப்படி சிரிக்கலை, கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படி சிரிக்கலை. நான் ரொம்ப சின்சியராக ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் சடனாக அலைன்ஸ் பார்த்துட்டாங்க. என்னால் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு வீட்டில் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. அவன்கிட்ட போய் சொன்னேன். அவன் எனக்கு 2 வருஷம் டைம் கொடுன்னு கேட்டான். என்னால் அந்த சுச்சுவேஷனில் அவனுக்கு டைமும் கொடுக்க முடியல. எங்கள் வீட்டில் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை வந்து பேச சொன்னால் அவனுக்கு அந்த டைமில் வேலையும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கோவலை மாதிரி லவ் பண்ணிவிட்டு அந்த பையனை விட்டுட்டு எங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்க பார்த்த பையனுக்கு நான் ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணிட்டேன். ம், லவ் பண்ணுறேன்னு வீட்டில் சொல்ல தைரியம் கூட இல்லாத நான்லாம் அன்றைக்கி ஏன் லவ் பண்ணேன்னு எனக்கு தெரியல. அவனுக்கு பண்ண துரோகமோ என்னமோ, நான் என் மேரேஜ் லைஃப்பில் இப்போ வரைக்கும் கஷ்டம் மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு என் மேரேஜ் லைஃப் ஒன்றும் சூப்பராக இல்லை. அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் யோசித்து நான் வீட்டில் ஸ்ட்ராங்காக பேசி எனக்கு பிடிச்சவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்றைக்கி நான் ரொம்ப சூப்பராக இருந்திருப்பேன்.
தப்பாக எடுத்துக்காதீங்க மேம், ஏதோ எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு உங்ககிட்ட, அதனால் சொன்னேன். பை the வே, நீங்கள் எப்படியோ லவ் மேரேஜ் தான் பண்ண போகிறீங்க, ஹாப்பியாக தான் இருப்பீங்க. கங்க்ராட்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி தான் எனக்கும் லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு ஆசை. நானும் ஒருத்தனை உருகி உருகி லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னால் முழுசாக அவனை மறந்துட்டு இவரை ஏற்றுக்கவும் முடியல. எங்கள் வீட்டில் எதிர்த்து பேசினா அவங்க கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அவன்கிட்ட என்னால் பேசக்கூட முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கள் அப்பா அம்மா என்னை நிற்க வச்சுருக்காங்க. எங்கே என்னால் அவனுக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தினமும் பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துடுச்சு. இதுக்கு மேலேயும் என்னால் இவங்களுக்காக நடிக்க முடியாது. என் மனசில் அவன்தான் இருக்கான், அவன் மட்டும்தான் இருக்கான். ஆனால் என்னால் அவன் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு நைட்டு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நிச்சயம் கிடைக்கும். நான் உயிரோடு இருந்தால் தானே என்னை இவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. என்ன மேம், என்ன யோசிச்சுட்ருக்கீங்க? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேம். எங்கள் மேரேஜை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறீங்கல்ல, நாளைக்கு தெரியும். ஆமாம் மேம், நாளைக்கு மேரேஜ் எப்படி நடக்க போகுதுன்னு நானுமே ஆர்வமாக இருக்கேன் உங்களை மாதிரி. சரி மேம், டைம் ஆயிடுச்சு. உங்களை ஸ்டேஜுக்கு அப்போவே கூப்பிட்டாங்கல்ல. ம், போகிறேன் மேம். நீங்கள் ஸ்டேஜுக்கு போங்க, ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நான் வரேன். ம், ஓகே மேம். அடியே தங்கம், என் பிள்ளை எவ்வளோ அழகாக இருக்குது. ரேஷ்மா, உங்கள் ஒர்க் ரொம்பவே நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குது. Thank you ma'am.
என் பிள்ளையா இது இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டா. ச்சே, என் பிள்ளைக்கு கல்யாணமே வந்துட்டு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்பாக்கு.
ஆனால் நான் சந்தோஷமாக இல்லையேப்பா.
எப்படியோ கடைசியில நான் பார்த்த பையன் கூட தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற. அப்பாக்கு இது எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா?
ஐயையோ, அப்போ இது லவ் மேரேஜ் இல்லையா? நம்ம தான் அரேஞ்ச் மேரேஜ் லவ் மேரேஜ்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போலையே. அப்போ கூட நான் விரும்பினவனை பிரித்து யாரோ நீங்கள் பார்த்த பையன் கூட எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு உங்களுக்கு சந்தோஷமாக தானே இருக்குது. ஒரு துளி கூட பிள்ளையோட விருப்பத்துக்கு மீறி நம்ம வேறு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு தோணவே இல்லைல்ல. என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிற? இல்லை மேம், அவங்க டைம் ஆச்சுன்னு இப்போ தான் ஸ்டேஜுக்கு போகிறதுக்காக வந்தாங்க. சடனாக நீங்கள் வந்தோன்னே அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஐயோ ஆமாம்ல, நாங்களே டைம் ஆச்சுன்னு ஸ்டேஜுக்கு கூப்பிட தான் வந்தோம். மறந்து அப்படியே ஒன்று பார்த்தோன்னே நின்று பேசிகிட்டு இருக்கோம். சரிம்மா வா போகலாம். இப்படி நிறுத்தணும்னு தானே ஆசைப்பட்டீங்க? ஆசை தீர பார்த்துக்கோங்க. நாளைக்கு பார்க்குறக்கு நான் இருக்க மாட்டேன்.
பிரியா.
ஆ, சொல்லுங்க அர்ஜுன்.
இல்லை இல்லை, பதட்டப்படாதீங்க. நான் சும்மா பேசலான்னு தான் கூப்பிட்டேன்.
ம், சொல்லுங்க.
நீங்கள் இந்த சாரியில் ரொம்பவே அழகா இருக்கீங்க. என்னங்க நீங்கள் அழகா இருக்கீங்கன்னு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாலும் பதில் பேச மாட்டீங்களா?
ஆ, அப்படி இல்லை, பேசுவேன். என்ன மாப்பிள்ள சார், இப்போவே பொண்ணுக்கிட்ட கடலை போட ஆரம்பிச்சிட்டிங்க போல.
ஐயோ, ஏன்க்கா நீங்கள் வேற, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நின்றுட்டு இருந்தோம்.
ம் ம், பார்த்துட்டு தான் இருந்தோம். நீங்கள் சும்மா நின்றுட்டு இருந்தீங்களா இல்லை பேசிட்டு நின்றுட்டு இருந்தீங்களான்னு.
இல்லைக்கா, அது வந்து.
தப்பில்லை, பேசலாம் பேசலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் நாளைக்கும் பேசுறதுக்கு விட்டு வைங்க. இன்னைக்கே எல்லாம் பேசிட்டீங்கன்னா நாளைக்கு என்ன பேசுவீங்க?
<laughs> போங்கக்கா நீங்கள்.
என்ன தம்பி, நானே பேசிட்டு இருக்கேன், பொண்ணு எதுவும் பேசின மாதிரியே இல்லை. அண்ணி, அவங்க அவ்வளவா பேசவே மாட்டாங்க. என்ன ஆதி சொல்றா? ஆமா அண்ணி, அவங்க கொஞ்சம் சைலண்ட் டைப்பு. அப்படி விடக்கூடாதே. சரி சரி, இப்போ புதுசு, அதனால சைலண்டாக இருக்காங்க. கல்யாணத்துக்கு பிறகு அப்பப்போ நம்மகிட்ட பேசுவாவல்ல, நம்ம பேசுகிறத பார்த்து ஆட்டோமேட்டிக்காக நம்மள மாதிரி அவியலும் நல்லா பேச ஆரம்பிச்சிருவாவ.
ஐயையோ, உங்க கூடலாம் சேர்ந்து இவ பேச ஆரம்பிச்சிட்டான்னா என் கதை அவ்வளோதான்.
பாத்தீங்களா அண்ணி, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப வாய் பேசுகிறோன்னு சொல்கிறான். ஆ, சொல்லுவான் சொல்லுவான். பொண்டாட்டி பக்கத்தில் இருக்க தைரியத்தில் எல்லாம் சொல்கிறான் தம்பி. நீ வேணா பாரு, உன் பொண்டாட்டியும் நாங்கள் எங்களை மாதிரி தான் மாற்றி காட்டுவோம். எங்களை மாதிரி நல்லா வாய் பேச வைப்போம்.
நீங்க என்ன செஞ்சாலும் என் பொண்டாட்டி அப்படிலாம் பண்ண மாட்டா, அமைதியா தான் இருப்பா.
ஆ, பொண்டாட்டியா? எப்பா எப்பா எப்பா, தாங்கலை. கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தையே பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டை பாருங்களா.
<laughs> ஆமா, என் ஒய்ஃப்க்கு நான் தானே சப்போர்ட் பண்ணணும். என்ன பிரியா, நான் சொல்றது சரிதானே?
ஆ, சரிதான். அம்மாடியோ, பொண்ணு ஒரு வழியா வாயை திறந்து பேசிருச்சுப்பா. அதுவும் பாருங்க, நம்மெல்லாம் கேட்டால் பதில் வராது, அவங்க வீட்டுக்கார் கேட்டால் மட்டும்தான் பதில் வரும். ம், ஜாடி கேட்ட மூடிதான். சரி சரி, பேசினா நாங்கள் பேசிட்டே நிற்போம். அப்புறம் நல்ல நேரம் நமக்காக வெயிட் பண்ணாதுல்ல. பிரியா, இந்தாம்மா, இது உனக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு எடுத்த சாரி தான். இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு பிறகு ஸ்டேஜுக்கு வா. ம், ஓகே. தம்பி, உன் ஒய்ஃபை பேச வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் போலயே. நம்ம ஏதாவது சொன்னால் கூட ஒன் வேர்டில் தான் ஆன்சர் வருது. நாங்கள்லாம் ஏதாவது கேட்டாலே ஒன் வேர்ட் ஆன்சர் பண்ணாமல் 5 மார்க் 8 மார்க் மாதிரி ஆன்சர் பண்ணிகிட்டு இருப்போம். உன் பொண்டாட்டி முக்கியமான கொஸ்டின் கேட்டாலுமே ஒன் வேர்ட் ஆன்சர் தான் பண்ணுவா போல.
அவ அப்படியே சைலண்டா ஒன் வேர்ட் ஆன்சர் பண்ணியே பழகிட்டா போல் இருக்கு. போக போக சரியாயிரும். நம்மளாம் புதுசா இருக்கனால கொஞ்சம் தயங்குறான்னு நினைக்கிறேன்.
அண்ணி, அவன் அவன் ஒய்ஃபை விட்டு கொடுக்காம தான் பேசுவான். வாங்க நம்ம கிளம்புவோம். ஆமாம் ஆமாம், நம்ம கிளம்புவோம். மாப்பிள்ள சார், பொண்ணு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர வரைக்கும் ஸ்டேஜில் தனியாக உட்காந்துருக்கணும். உட்காந்துருங்க.
ஐயோ, தனியா உட்காந்துருக்கணுமா?
பிரியா, கேட்டுக்கிட்டியா எங்கள் தம்பி எப்படி பதறான்னு? அதனால சீக்கிரமாக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓடி வந்துரு உன் வீட்டுக்காரர்கிட்ட. உங்கள் சாரீ மேக்கப் எல்லாமே நல்லாயிருக்கு. ம், thank you. சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் சேஞ்ச் பண்ணிட்டு வா, டைம் ஆயிரும். ம், சரிக்கா.
பிரியா, கங்க்ராட்ஸ்.
என்னங்க சொன்னீங்க? எனக்கு கேட்கல.
ஹே, எதுக்கு வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்க? நீ நார்மலாக அர்ஜுன்னே பேர் சொல்லி கூப்பிடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நான் கங்க்ராட்ஸ்ன்னு சொன்னேன்.
கங்க்ராட்ஸா?
ம் ஆமாம், ரெண்டு பேர்த்துக்கும் என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சதில்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஏன் நீ திரும்ப கங்க்ராட்ஸ் சொல்ல மாட்டியா?
ரொம்ப சாரி அர்ஜுன். நீங்கள் என்னால் ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்கீங்க. நாளைக்கு என் கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிரும்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. ஆனால் நான் அந்த ஹாப்பியோடு இல்லை. நான் நாளைக்கு இருக்கவே மாட்டேங்கிற நியூஸ் உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாமேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் சொல்கிற சூழ்நிலையில் நானும் இல்லை.
என்னாச்சு பிரியா, இதையே யோசிச்சுட்டே இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய்யா அர்ஜுன்.
ஆ சொல்லுங்கம்மா.
மக்களே, ரெண்டு பேத்துக்கும் பசிக்கும்ல, வாங்க சாப்பிட போவோம்.
அவ்வளோதானா? ஃபங்க்ஷன் முடிஞ்சுதாம்மா?
ஆமாய்யா, ஃபங்க்ஷனுக்கு வந்தவி எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் எவ்வளோ நேரம் ஸ்டேஜ்லேயே இருப்பியா? உங்களுக்கும் பசிக்கும்ல. அம்மாடி பிரியா, ரொம்ப நேரம் ஆயிட்டோமா, பசிக்கோ? ஆ இல்லை ஆண்டி. நேரத்தோடி சாப்பிடணும்ல, காலையில் கல்யாணத்துக்கு சீக்கிரமே எழுமணும் கிளம்பணும், நிறைய வேலை இருக்கு இல்லையா? வாங்க பிரியாமா, வா சாப்பிடுடியா.
ஆ சரிம்மா, என்ன வாரேன். பிரியாம்மா சாப்பிட போவோமா?
ம் சரி.
ஏல, ஒரு வழியை நிச்சயம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு பத்தியா? ஆமால முருகா, பாதி கிணத்தை தாண்டியாச்சு, மீதி கிணத்தையும் தாண்டிட்டேன்னா எனக்கு ஒரு கடமை முடிஞ்சது பத்தியா? நாளைக்கும் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிட்டுனா அவ்வளோதான். அதெல்லாம் நல்லபடியா முடியும். அது போதும் எனக்கு. சரில சாப்பிடுவோமா? உனக்கு வயிறு பசிக்கலையா? பசிக்கலையாவா? இல்ல, இவ்வளோ நேரம் பந்தியெல்லாம் பரிமாறி ரொம்ப டயர்டாயிட்டு நல்லா வயிறு பசிக்கி. சாப்பிட இப்போ போகணுமா இல்லை லேட்டாகுமா? நம்ம சாப்பிடுவோம், எனக்கும் வயிறு பசிக்கி. அதான் ஸ்டேஜ்லேயே பொண்ணு மாப்பிள்ளையுமே சாப்பிட போயாச்சு. இனி நின்று என்ன செய்ய, நம்மளும் போய் ஒரு எட்டு சாப்பிடுவோம் வா.
அண்ணே, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருந்துல?
ம் ஆமாம், சூப்பராக இருந்து.
அந்த அக்காவோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்லாம் எதுவுமே வைக்காம அழகாக அவிய முடியலையே இப்படி செஞ்சாவலாம்.
உனக்கு யார் சொன்னா? அந்த பொண்ணு அவ்வளவா யார்ட்டையும் பேசவே மாட்டேக்கு, உன்கிட்ட பேச்சா?
இல்லை இல்லை, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அக்காட்ட கேட்டேன், அழகாக இருக்குது எப்படி பண்ணீங்கன்னு சொன்னேன். எக்ஸ்டென்ஷன் வச்சிங்களான்னு கேட்டதுக்கு இல்லை அப்படிலாம் வைக்கல, அவங்க முடியிலே ரெடி பண்ணிட்டோன்னு சொன்னாங்க. ம் எனக்கும் தான் முடி இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. எனக்குலாம் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் என்ன செய்ய?
<laughs> ஏன் வாளு, உன்னை நான் எத்தனை தடவை சொன்னேன், முடி வெட்டும்போது வெட்டாத, பிறவு வளரலன்னா கஷ்டப்படுவான்னு. அதெல்லாம் வளர்ந்துரும், நெடு நெடுன்னு வளர்ந்துரும்னு சொன்னா எங்க வளர்ந்துருக்கு?
நீ அப்போ சொல்லும் போதே கேட்டிருக்கணும். முந்திலாம் வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருந்துச்சு. அதான் நினச்சேன் வெட்டினாலும் வளரதானே போகுதுன்னு. கடைசியில் இப்படி நிற்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
சரி சரி, கவலைப்படாத. உனக்கு கல்யாணத்துக்கெல்லாம் விக்கு வச்சிடலாம் என்ன?
என்ன
ஆமாம்மா, உனக்கு முழுசா மொட்டை அடிச்சு ஃபுல்லா டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் விக் வச்சு விட்டுறலாம். அழகா டிசைனர் விக்கு.
ஏப்ப எரும மாடு. ஆமாம், சொல்லணும்னு நினச்சேன். இன்னைக்கு அன்னி கட்டியிருந்த சாரி அன்னைக்கு அழகாக இருந்துல.
நான் செலக்ட் பண்ணது தப்பா போயிருமா என்ன?
ஆ, நீ சாரியை சொல்கிற மாதிரி தெரியலையே.
<laughs> சாரியும் நான் தான் செலக்ட் பண்ணேன், உங்க அண்ணியும் நான் தான் செலக்ட் பண்ணேன். தப்பாயிருமா என்ன?
எப்பா, இந்த கணவன் மனைவி தொல்லைகள் தாங்க முடியலப்பா. ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கே நின்னேன்னு வையா, இதை பற்றியே நீ பேசிக்கிட்டு இருப்ப. நம்மளாலலாம் உன் கதையை கேட்க முடியாது. நான் ஆதிக்கிட்ட போகிறேன்.
சரி, அப்போ நீ ஆதிரா கிட்ட போயிட்டு அண்ணிய வர சொன்னேன்னு சொல்லு.
ஆ, என்ன என்ன என்னை பார்க்க எப்படி தெரியுது?
என்னம்மா, அண்ணனுக்கு இந்த உதவி செய்ய மாட்டியா? கொஞ்சம் வர சொல்லலாம்.
எல்லாம் என் நேரம், வர சொல்கிறேன். என்ன கூப்பிட்டியாம்மா? இலக்கியா சொன்னா? என்னம்மா, எது கூப்பிட்ட?
அது அது வந்து
ஐயையோ, நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க?
இல்ல அது
ஐயா, சீக்கிரம் சொல்லு, எனக்கு வேலை கிடக்கு.
இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க.
ஐயா, ஜொல்லு வடியுது, தொடச்சிக்கோ. இதை சொல்ல தான் என்ன கூப்பிட்டியா? நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா, அதை விட்டுட்டு ஏதோ அவசரமோ என்னமோன்னு ஓடி வந்தேன்.
ஐயா வந்த பொறுமையாவே வந்திருக்கலாம்ல.
ஐயா பொட லூசு. சரி, நான் கிளம்பட்டா?
ஆஹா, போகாத இரு.
இப்போ உங்ககிட்ட நான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், என் வேலையெல்லாம் கெட்டு போயிடும். எல்லா வேலையும் பாதியில் நிற்கிது, நான் போய் அதெல்லாம் பார்க்கணும். பாய்.
<laughs> என் கூடயே கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
நீயும் நானும் பக்கத்து பக்கத்துலேயே நிற்கணும்னா நீ கல்யாண மாப்பிள்ளையாக இருக்கணும், நான் கல்யாண பொண்ணாக இருக்கணும். அப்போ தான் ஜோடியாக பக்கத்தில் நின்றுட்டே இருக்க முடியும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஊன் மட்டும் சொல்லு, இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம், சாருக்கு 1க்கு 7 கல்யாணம் கேட்குதோ?
7 கல்யாணம் என்ன, 70 கல்யாணம் கூட பண்ணுவேன். ஆனா நீ தான் கல்யாண பொண்ணு.
நீ 7ன்னு ஒரு கல்யாணம் பண்ணாலும் நான் தான் கல்யாண பொண்ணு. பொண்ணை மாற்றலான்னு பிளான் போட்ட மவனை நீ செத்த.
No plan change, life time agreement உனக்கு போட்டு கொடுத்துட்டேன்.
<laughs> பைத்தியம்.
எத்தனை கோடி ஜென்மம் உயிர் வந்தது உன்னையும் தேடி.
ஒப்பனை ஏதும் இல்லா உன்னை விட்டெங்கு சென்றிடும் ஓடி.
நாடி உன்னை கூடி வரும் இன்பத்தில் போரேனே ஆடி.
ஏனடி நீ என்ன இப்படி ஆக்குன?
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. இதை தவிர வேறு வழியே எனக்கு தெரியல. என்னோட காதலை கொன்னுட்டு இன்னொருத்தர் கூட காலம் முழுக்க அந்த குற்ற உணர்ச்சியோடு என்னால் வாழவும் முடியாது. இன்னொருத்தர் கூட பொய்யா அவரையும் ஏமாற்றி கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு கிடைக்கல. அவர் இந்த கல்யாண வாழ்க்கையை நிறைய எதிர்பார்ப்போட தொடங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் எதிர்பார்க்குற மாதிரி என்றைக்கும் என்னால் அவர்கிட்ட இருக்க முடியாது. ஏன்னா என் மனசில் சூர்யா மட்டும்தான் இருக்கான். அப்படி அவரையும் கஷ்டப்படுத்தி நானும் காலம் முழுக்க கில்ட்டோட வாழ்கிறதுக்கு நான் இந்த உலகத்தை விட்டே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். பெற்றவங்க பிள்ளைங்க மனசில் என்ன தான் இருக்குன்னு புரிஞ்சு அவங்களுக்கு கொஞ்சமாவது ஸ்பேஸ் கொடுத்து அவங்க ஆசையை நிறைவேற்றி வச்சா சந்தோஷமாக பிள்ளைங்களும் இருக்கலாம், அவங்களும் இருக்கலாம். ஆனால் ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், நாலு பேர் என்ன சொல்லுவாங்கங்கிறக்காக இப்படி பெத்த பிள்ளைங்களோட சந்தோஷத்தையே கொல்றாங்க. இந்த நொடி வரைக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். எப்படியாவது எங்கள் அப்பா அம்மா மனசு மாறி, பிள்ளை இப்படி சோகமாகவே இருக்கா, இவளை ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்தி இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பிடிச்சவன் கூடயே போய் வாழட்டும்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களான்னு. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு நிச்சயமும் பண்ணி முடிச்சிட்டாங்க. விடிஞ்சா எனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம். எனக்கு நிச்சயம் ஆனது கூட சூர்யாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் அவன் என்னை எவ்வளோ கேவலமாக நினப்பான். என்னை ஒரு யூரிக்கு லவ் பண்ணிவிட்டு இன்னொருத்தன் கூட நீ ஸ்டேஜில் போய் இப்படி நின்றுட்டுருக்கேன்னு என்னை என்னெல்லாம் கேட்பான். கடைசியில் என்னால் நான் லவ் பண்ண பையனுக்கும் உண்மையாக இருக்க முடியல, என்னை பெற்றவங்களுக்கும் உண்மையாக இருக்க முடியல. நான் இருக்கிறதே வேஸ்ட்டு.